சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இன்னும் ஆறு நாட்களில் பெண்களுக்கு வரப்போகும் இரண்டு சர்ப்ரைஸ்கள். அதை என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹிட் அடித்துவிட்டது. பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் அவர்களின் வங்கி கணக்கிலேயே வரவு வைப்பது தான் இத்திட்டத்தின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இத்திட்டம் தொடங்கப்பட்ட போது ஒன்று புள்ளி பதிமூணு கோடி பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுத்த தமிழ்நாடு அரசு அண்மையில் இத்திட்டத்தை விரிவுபடுத்தியது. கூடுதலாக பதினேழு லட்சம் பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி முப்பது கோடி பெண்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று வருகின்றனர். இன்னும் விடுபட்ட பெண்கள் இருந்தால் அவர்களையும் இத்திட்டத்தில் சேர்த்து கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் விரைவில் மகளிர் உரிமை தொகை உயர வாய்ப்பு இருப்பதாகவும் தெளிவுபடுத்தியுள்ளது. இதில்தான் பெண்களுக்கு இரண்டு ஒரு மகிழ்ச்சியான தகவல் இருக்கிறது. அதாவது முதலமைச்சர் சொல்லியிருப்பது போலவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை உயர்த்தப்படுவதற்கான அறிவிப்புகள் இன்னும் அறுபது நாட்களில் வெளியாக வாய்ப்புள்ளது. அந்த வகையில் எப்படி என கேட்கிறார்கள். தமிழ்நாட்டில் இன்னும் நான்கு மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ளது. அதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் திமுக, எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக என இரண்டு கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கி தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழுக்களையும் அமைத்துவிட்டது. இந்த தேர்தல் அறிக்கை வெளியாகும் போதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை உயர்த்தப்படுவதற்கான வாக்குறுதிகளும் வெளியாகும். இரண்டு கட்சிகளும் இன்னும் அறுபது நாட்களுக்குள் இந்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் பிற்பகுதிக்குள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எவ்வளவு உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பை திமுகவும் அதிமுகவும் தேர்தல் அறிக்கையில் வெளியிட இருக்கிறது. அந்த வகையில் ஜூன் மாதம் புதிதாக பொறுப்பேற்கும் அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கும் வாக்குறுதியின் அடிப்படையில் உயர்த்தப்படும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை பெண்களுக்கு கொடுக்கும். இந்த தேர்தல் அறிக்கையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உயர்வுதான் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கப் போகிறது. கூடவே நகைக்கடன் தள்ளுபடி உள்ளிட்ட அறிவிப்புகளும் இடம்பெற்றால் அந்த தேர்தல் அறிக்கை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கான நலத்திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு கட்சிகளும் சர்ப்ரைஸ்களை கொடுக்கப் போவது உறுதி. இதனால் அதிகபட்சம் மகளிர் உரிமைத்தொகை எவ்வளவு உயர்த்தி கொடுக்கப்படும் என்ற கேள்வி இருக்கலாம். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கும் அதிமுக மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் மூவாயிரம் மாதம் மாதம் அல்லது அதற்கு மேல் கொடுக்கப்படும் என அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆட்சியில் இருக்கும் திமுக இரண்டாயிரம் ரூபாய் வரை உயர்த்தி கொடுக்கப்படும் என அறிக்க வாய்ப்பு இருக்கிறது. அறுபது நாட்கள் பொறுத்திருந்தால் இந்த சர்ப்ரைஸ்க்கான பதில் கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாவது இரண்டாயிரம் ரூபாய் வரப்போகும் பிஎம் கிசான் விவசாயிகள் ரெடியாக இருக்கீங்களா? அதாவது இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் அடுத்த தவணையில் இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. விவசாயிகளின் நலனுக்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் மூன்று தவணைகள் விடுவிக்கப்படுகிறது. இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் இதுவரையில் இருபத்தி ஒன்று தவணைகள் வழங்கப்பட்டு விட்ட நிலையில் அடுத்து இருபத்தி இரண்டாவது தவணைக்காக பயனாளிகள் காத்திருக்கின்றன.
இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி இரண்டாவது தவணை தொகை விரைவில் விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தவணை மார்ச் முதல் ஏப்ரல் மாதங்களுக்குள் வழங்கப்படலாம். ஒவ்வொரு தவணையிலும் விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் வழங்கப்படுகிறது. இந்த தொகையை சரியாக நேரத்தில் பெறுவதற்கு தகுதியுள்ள விவசாயிகள் அனைவரும் தங்களது இகேஒய்சி சரிபார்ப்பை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அரசு அறிவுறுத்தி உள்ளது. ஆகையால் இகேஒய்சி சரிபார்ப்பை ஆன்லைன் மூலமாகவும் பொது சேவை மையங்கள் மூலமாகவும் எளிதாக செய்து கொள்ளலாம். இதில் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபி நம்பர் மூலமாகவும் முக அங்கீகாரம் மூலமாகவும் பயோமெட்ரிக் முறையிலும் இகேஒய்சி சரிபார்ப்பை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதில் ஓடிபி மூலம் இகேஒய்சி செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். முதலில் பிஎம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் உள்ள ஃபார்மர் கார்னர் பகுதிக்கு சென்று இகேஒய்சி என்ற இணைப்பை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து உங்கள் ஆதார் எண்ணை குறிப்பிட்ட இடத்தில் உள்ளிட வேண்டும். உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை உள்ளிட்டு சரிபார்க்க வேண்டும். ஓடிபி சரிபார்ப்பு வெற்றிகரமாக முடிந்ததும் உங்கள் இகேஒய்சி பிஎம் கிசான் தரவுத்தளத்தில் புதுப்பிக்கப்படும். இந்த பயோமெட்ரிக் மூலம் இகேஒய்சி செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். உங்கள் மொபைல் எண் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படவில்லை என்றால் நீங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையங்களுக்கு சென்று பயோமெட்ரிக் முறையை பயன்படுத்தி இகேஒய்சி சரிபார்ப்பு செய்து கொள்ளலாம். பயனாளி பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்ப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி இரண்டாவது தவணைக்கான பயனாளி பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்க்க கீழ்கண்ட வழிமுறைகள் பின்பற்றலாம். பிஎம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்குள்ள பேடிஎம் சக்சஸ் என்ற பிரிவின் கீழ் இந்தியாவின் வரைபடத்தை காண்பீர்கள். வலது பக்கத்தில் டேஷ்போர்டு என்ற மஞ்சள் நிற பெட்டியை கிளிக் செய்ய வேண்டும். புதிய பக்கம் திறக்கும். வில்லேஜ் டேஷ்போர்டு என்ற பகுதியில் உங்கள் முழு விவரங்களையும் உள்ளிட வேண்டும். அடுத்து உங்கள் மாநிலம், மாவட்டம், துணை மாவட்டம் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஆகியவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு ஷோ பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் விவரங்களை தேர்ந்தெடுத்து கெட் ரிப்போர்ட் அதை நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். இப்போது பயனாளி பட்டியலில் உங்கள் பெயரை நீங்கள் காணலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.